எஸ்பி ஆஃபீஸில் போய் ஒரு மனு கொடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ எஸ்பி கேரண்டி கொடுத்துருக்கிறாரு, இதுக்கு மேலே அடிக்க மாட்டாங்க, பட் போலீஸார் வந்து ஒத்துழைப்பு கேட்டாங்கன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை சார்பாக கேட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்கிறாங்க, அங்கே கலெக்டர் இல்லை. அதுக்கப்புறம் வருகின்ற திங்கட்கிழமை கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போராட்டம் நடத்த போகிறாங்க. அந்த ஊர் தலைவர் சார்பாகவும் நம்ம தலித்த மக்கள் சார்பாகவும் அந்த தலைவருங்கள்லாம் கூப்பிட்டு எங்களுக்கு நியாயம் வேணும், எங்கள் பசங்களை யாரையும் கூப்பிட்டு மிரட்டக்கூடாது, எங்களை இந்த மாதிரி சித்திர சித்திரஹிம்சை கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து ஒரு போராட்டத்தை நடத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஏன் போலீஸுக்கு வந்து இந்த காலனி மேலேயே ஒரு கண்ணு வருது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய சில பேர், நான் யாருன்னு பேரை சொல்ல விரும்பலை, அங்கே இருக்கக்கூடிய சில பேர் வந்து இந்த மாதிரி கொள்ளை அடிக்கிறது, இந்த மாதிரி கொலை செய்யறது, இந்த மாதிரி நகை பறிப்பு வந்து நகை பறிப்பெல்லாம் வந்து ஈடுபடுறது, அப்புறம் இந்த இந்திக்காரங்க நைட்டில் வரும்போது இவங்க தண்ணி அடிச்சுட்டு அவங்க கிட்ட போய் மொபைலை பறிக்கிறது, அவங்க கம்மலை பறிக்கிறது, இந்த மாதிரி கோல்டு பறிக்கிறது, செயின்.